ரெண்டாயிரத்தி பதிமூணுல அன்னைக்கு வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அன்னைக்கு தான் கொண்டு வந்தாங்க.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
தேர்தல் பத்திர விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் கடுமை காட்டி இருக்கிற இந்த நேரத்துல அதை திசை திருப்பவே இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு எதிர்முகாம்ல இருக்கிறவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. திமுகவை எதிர்த்து எதிர்கட்சி அப்படின்னு நமக்கு இல்ல.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் திண்டுக்கல் அப்படின்னு ரெண்டு தொகுதிகள் உறுதியா இருக்கு.
இரண்டு தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு.
அதே தொகுதிகள் மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
அந்த தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணதுக்கு பாஜகவுடைய பங்கு இருக்கிறதா பேசிக்கிறாங்களே.
நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருந்த நிலையில் இப்படி பதவி விலகியிருப்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கிறது.
Adhagappattathu Magajanangalay.
சிக்க பக்க சிக்க பக்க ரயிலு அடி கலக்குது பாருன் செயலு, சிக்கு வேலை சிக்கு வேலை மயிலு அவ ஓகேனா அடி தூளு.
ஏங்க சும்மா இருங்க, யாராவது பார்த்தா தப்பா நினைக்க போறாங்க.
ஏய், மைண்டும் உடம்பும் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். அதுக்கு தானே இந்த டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்திருக்கோம்.
முக்காலா முக்காப்பலா லேலா ஓலேலா.
பார்த்தேல தம்பி பாடிக்கிட்டு ஆடிக்கிட்டு வருது.
சார், நம்ம மைண்டையும் உடம்பையும் எப்பவுமே ஃப்ரெஷ்ஷாவே வச்சுக்கணும். அதுக்கு தானே நீங்க டான்ஸ் ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க.
அட என்னங்க, அப்படியே இவர் என்ன சொன்னாரோ அதையே திருப்பி சொல்றீங்க.
Dance is the secret of my energy. அதெல்லாம் ஓகே, நீங்க என்ன கோர்ஸ் சேர போறீங்க?
ஒரே மாசத்துல சுத்தி சுத்தி ஆடணும்.
ஒரே மாசத்துலயா? சார், என்னால உங்களுக்கு அப்படி பொய்யா வாக்குறுதி கொடுக்க முடியாது.
சூப்பருங்க. பாஜக மாதிரி எதை வேணும்னாலும் பண்ணி ஆட்சிக்கு வந்துடணும்னு நினைக்காம நேர்மையா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க பாருங்க, சூப்பர்.
செல்லக்குட்டி, இந்த பையன் சொல்றதுக்கும் நீ சொல்றதுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் சார், நாலு வருஷத்துக்கு முன்னாடி நிறைவேற்றப்பட்ட சிஏஏ சட்டத்தை திடீர்னு எலெக்ஷன் நேரத்துல அமல்படுத்தலையா? எல்லாம் அரசியலுக்காக நடக்கிறது தானே, அதை சொல்றாங்க.
ஆமாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு டிசம்பர்ல நாடாளுமன்றத்தோட இரு அவைகள்லயும் குடியுரிமை திருத்த சட்டம், அதாவது சிஏஏ நிறைவேற்றப்பட்டுச்சு. பாகிஸ்தான், வங்கதேசம், ஆப்கானிஸ்தான் ஆகிய அண்டை நாடுகள்ல மத ரீதியா துன்புறுத்தப்பட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு டிசம்பர் முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னாடி இந்தியாவுல அடைக்கலம் புகுந்த இந்துக்கள், சீக்கியர்கள், பௌத்த மதத்தினர், ஜெயின் மதத்தினர், பார்சிகள், கிறிஸ்தவர்களுக்கு குடியுரிமை வழங்க இந்த சட்டம் வழிவகுக்குது. ஆனா முஸ்லிம் மதத்தினருக்கு மட்டும் இல்ல.
ஆமாண்டி செல்லம், எனக்கும் தெரியும். அந்த நாடுகள்ல முஸ்லிம்கள் பெரும்பான்மையா வாழறாங்க அப்படின்னு ஒரு காரணத்தை சொன்னாங்க. ஆனா இந்த சட்டத்துக்கு எதிரா நாடு முழுக்க பல இடங்கள்ல பல போராட்டங்கள் நடந்துச்சு. டெல்லியில பெரிய கலவரம் வெடிச்சது. இந்த போராட்டங்கள்ல அறுபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவங்க உயிரை இழந்தாங்க. மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவங்க கைது செய்யப்பட்டாங்க.
ஆமாங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் வருஷத்துல அசாம்ல மிகப்பெரிய அளவுல போராட்டங்கள் நடத்தப்பட்டுச்சு. இந்த சட்டத்தால வங்கதேசத்தினருக்கு எளிதா குடியுரிமையும் கிடைச்சிடும். இது அசாம் மக்களோட வாழ்வுரிமையை பாதிக்கும். எனவே சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தக்கூடாது அப்படின்னு அந்த மக்கள் சொன்னாங்க. இந்த மாதிரி பல எதிர்ப்புகள் இருந்ததால தான் இந்த சட்டத்தை அமல்படுத்தாம வச்சிருந்தாங்க.
அது மட்டும் இல்லைங்க, உச்ச நீதிமன்றத்துல இந்த சட்டத்துக்கு எதிராக இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுநல மனுக்கள் தொடரப்பட்டுச்சு. ஆனா இப்ப வரைக்கும் அந்த மனுக்கள் எல்லாமே நிலுவையில தான் இருக்கு. தேர்தல் தேதியை அறிவிக்கிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள மத ரீதியா மக்களை பிளவுபடுத்தி ஓட்டு வாங்குறதுக்காக அவசர அவசரமா இதை அமல்படுத்தியிருக்கு மத்திய பாஜக அரசாங்கம்.
இந்த சட்டத்தை கேரளால அனுமதிக்க மாட்டோம்னு கேரள முதல்வர் பினராயி விஜயன் தெரிவிச்சிருக்காரு. நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கூட இந்த சட்டத்துக்கு கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாட்டுல குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை திமுக அரசு ஒருபோதும் அனுமதிக்காது. மத நல்லிணக்கத்துக்கு எதிரான பாஜக அரசோட நாசகார செயல்களையும் அதற்கு துணை போற அதிமுகவோட நயவஞ்சக நாடகங்களையும் நாட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு.
சார் சார் எனக்கு ஒரு டவுட்டு. இந்த சிஏஏ சட்டத்துக்கு எதிராக இப்போ எடப்பாடி பழனிசாமி பேசுறாரு. ஆனா இந்த சிஏஏ சட்டம் நிறைவேற்றப்படுறதுக்கு முக்கியமான காரணமே அதிமுக தான் அப்படின்னு முதல்வர் ஸ்டாலின் உள்ளிட்ட பல தலைவர்கள் சொல்றாங்களே, எப்படி இது? ஒன்னும் புரியலையே.
அத நான் சொல்றேன். கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவுக்கு ஒப்புதல் வேண்டி மக்களவை மற்றும் மாநிலங்களவையில வாக்கெடுப்பு நடத்தப்பட்டுச்சு. மக்களவையில பாஜக பெரும்பான்மையா இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். மாநிலங்களவையில மொத்தமுள்ள எண்ணிக்கை இருநூத்தி நாற்பத்தஞ்சு. இதுல மசோதா நிறைவேற நூத்தி இருபத்தி மூணு வாக்குகள் அவசியம். இந்த நிலையில குடியுரிமை சட்ட திருத்த மசோதாவுக்கு எடுத்த வாக்கெடுப்புல நூத்தி இருபத்தஞ்சு வாக்குகள் ஆதரவா பதிவாச்சு. இதனாலதான் இந்த மசோதா மாநிலங்களவையில நிறைவேறியது. மாநிலங்களவையில அதிமுக கூட்டணி கட்சியான பாமக உட்பட இடம்பெற்றிருக்கும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை பத்து. இந்த பத்து பேரும் ஆதரவா ஓட்டு போட்டதால தான் இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இல்லனா நூத்தி அஞ்சு வாக்குகள் பெற்று தோல்வி அடைஞ்சிருக்கும்.
ஓ, இப்பதான் தெளிவா புரியுது. அப்ப ஆதரவு தெரிவிச்சுட்டு இப்ப சிறுபான்மையினர் ஓட்டுக்காக அந்த சட்டத்தை எதிர்க்கிற மாதிரி நாடகம் நடத்துறாரா எடப்பாடி பழனிசாமி? இதுக்கு ஒரு பழமொழி சொல்லுவாங்களே, புள்ளையும் கிள்ளி விட்டு தொட்டிலும் ஆட்டுற மாதிரி.
ரமலான் நோன்பு தொடங்குற காலத்துல இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை மத்திய பாஜக அரசாங்கம் வெளியிட்டு இருக்கு. இதுல கூட அதோட மத விரோதம் அப்படியே தெரியுது.
தேர்தல் நேரத்துல மக்களை திசை திருப்புற வேலையிலயும் பாஜக அரசாங்கம் ஈடுபட்டிருக்கு. இப்ப தேர்தல் பத்திர விவகாரம் போயிட்டு இருக்குல்ல, பாஜக அரசாங்கத்துக்கு ஆதரவா செயல்படுற எஸ்பிஐ வங்கிக்கு உச்சநீதிமன்றம் கடுமையான கண்டனம் தெரிவிச்சிருக்கு. இந்த விவகாரத்தை திசை திருப்பறதுக்காகவும் மத்திய பாஜக அரசாங்கம் இதை பண்ணிருக்கலாம்னு தோணுது.
செல்லக்குட்டி, காங்கிரஸ் கட்சியோட பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் அவர்களும் இதே கருத்தை தான் சொல்லியிருக்காரு. தேர்தல் பத்திர விவகாரத்துல உச்ச நீதிமன்றம் கடுமை காட்டியிருக்கிற இந்த நேரத்துல அதை திசை திருப்பவே இந்த சட்டம் அமல்படுத்தப்பட்டிருக்கு. தேர்தல் நேரத்துல இது அமுல்படுத்துறது மூலமா அஸ்ஸாம், மேற்கு வங்க மாநிலங்கள்ல பிரித்தாளும் சூழ்ச்சி மூலமா தேர்தல் ஆதாயம் அடைய பார்க்கிறது பாஜக அப்படின்னு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஆமா சார், பாஜகவுக்கு தெரிஞ்சது தேர்தலுக்காக எதை வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு தாரக மந்திரம் தான் இந்த சிஏஏ சட்டம் அமல்படுத்தப்பட்டதுக்கு தமிழ்நாட்டுல திரு திருமாவளவன், திரு வைகோ உள்ளிட்ட இடதுசாரி கட்சி தலைவர்கள் நிறைய பேர் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
பாரதிய ஜனதா கட்சி நாட்டு மக்களை திசை திருப்பக்கூடிய வகையில் ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. நாட்டில் மோடி கொடுத்த வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. குடியுரிமை திருத்தச் சட்டத்தை நேற்று அவசரம் அவசரமாக அமலுக்கு வரும் என்று அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். இது மக்களை பிளவுபடுத்தக்கூடிய செயல்.
சிஏஏ என்கிற சட்டத்தை பயன்படுத்தி மக்களை மத அடிப்படையில் பிரித்து மோதலை உண்டாக்கி வெற்றி பெறணும்னு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த எலெக்ஷன் பா எலக்டோரல் பாண்டில் அவங்க முழுக்க முழுக்க அம்மணமாக்கி, நீதிமன்றம் அவங்கள முழுக்க முழுக்க அம்மணமாக்கியிருக்கு. அதுலேருந்து ஏற்படக்கூடிய பிரச்சனையை திசை திருப்புறதுக்கும் இதை பயன்படுத்துன்னு நினைக்கிறாங்க, அவ்வளவுதான்.
புதுக்கோட்டை, தஞ்சாவூர் போன்ற பகுதிகளில் மாணவர்களும் எதிர்ப்பு தெரிவிச்சு போராட்டம் நடத்தியிருக்காங்க.
எல்லாருமே இந்த சட்டத்துக்கு எதிராக போராடுறாங்க. ஆனா நம்ம அதிமுக அது பாட்டுக்கு ஒரு போராட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கு. இதுல அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் நம்ம ஜெயக்குமார் அடிச்சாருங்க பாருங்க ஒரு காமெடி. ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் வாஜ்பாய் ஆட்சியில இந்த குடியுரிமை திருத்த சட்ட மசோதா கொண்டு வரப்பட்டதா சொல்லி காமெடி ஏற்படுத்தியிருக்காரு.
ரெண்டாயிரத்தி பதிமூணில் அன்னைக்கு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் ரெண்டாயிரத்தி பதிமூணில் அன்னைக்கு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் வந்து அன்னைக்கு தான் கொண்டு வந்தாங்க.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா.
வாஜ்பாய் கவர்மெண்ட்ல இந்த சட்டம் கொண்டு வரப்பட்டுச்சா? எந்த அளவுக்கு ஞானத்தோட இருக்காங்க பாருங்க. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம்னு சொல்றாங்க. சரி விடுங்க, பதட்டத்துல ஏதாவது பேசுறது சகஜம் தானே.
தேர்தல் நடக்கிற இந்த நேரத்துல என்னென்னமோலாம் நடக்குது. இப்ப திடீர்னு தேர்தல் ஆணையர் ஒருத்தர் தன்னுடைய பதவியை ராஜினாமா பண்ணிருக்காரு. ஏற்கனவே ஒருத்தர் ஓய்வு பெற்றாங்க. இப்ப மூணு பேர்ல ஒரே ஒருத்தர் தான் இருக்காரு. அந்த தேர்தல் ஆணையர் ராஜினாமா பண்ணதுக்கு பாஜகவுடைய பங்கு இருக்கிறதா பேசிக்கிறாங்களே, கவனிச்சிங்களா?
ஆமா தம்பி, மூன்று ஆணையர்களை கொண்ட இந்திய தேர்தல் ஆணையத்துல இப்ப தலைமை தேர்தல் ஆணையர் ராஜீவ்குமார் மட்டுமே பொறுப்புல இருக்காரு. தேர்தல் ஆணையரா இருந்த அனூப் சந்திரபாண்டே கடந்த பிப்ரவரி பதினாலாம் தேதி ஓய்வு பெற்றுட்டாரு. இதுக்கு அப்புறமா மற்றொரு தேர்தல் ஆணையரான அருண் கோயல் கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு திடீர்னு தன்னோட பதவியை ராஜினாமா செஞ்சிட்டாரு. இது அரசியல் வட்டாரத்துல பல சந்தேகங்களையும் சர்ச்சைகளையும் ஏற்படுத்தியிருக்கு. நம்ம திருமாவளவன் இருக்காரு, அவர் கூட இத பத்தி பேசியிருக்காரு. நீயே பாரு.
தலைமை தேர்தல் ஆணையரும் இவரும் இரண்டே பேர்தான். இப்போது இவரும் பதவி விலகியதால் தலைமை தேர்தல் ஆணையர் ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார்.
இன்னும் ஓரிரு நாட்களில் தேர்தல் நாடாளுமன்ற தேர்தலுக்கான தேதியை அறிவிக்க தேர்தல் ஆணையம் திட்டமிட்டிருந்த நிலையில் இப்படி பதவி விலகியிருப்பது பல்வேறு சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்கிறது. உச்சநீதிமன்றம் உடனடியாக இதில் தலையிட வேண்டும்.
மக்களவை தேர்தல் அறிவிப்பு விரைவில் வெளியாக உள்ள நிலையில ரெண்டு ஆணையர்கள் பதவிகள் காலியா இருக்கு. உச்ச நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கப்பட்டிருக்குன்னு கேள்விப்பட்டேன். உங்க யாருக்காவது அதை பத்தி தெரியுமா?
தெரியும்டி சல்லாக்குட்டி, உச்ச நீதிமன்றத்துல காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஜெயா தாக்கூர் மனு தாக்கல் செஞ்சிருக்காரு. உச்ச நீதிமன்றம் கடந்த ஆண்டு மார்ச் மாதம் பிறப்பித்த உத்தரவுப்படி பிரதமர், எதிர்க்கட்சி தலைவர், இந்திய தலைமை நீதிபதி ஆகியோரை கொண்ட குழுவே தேர்தல் ஆணையர்களை நியமிக்க வேண்டும் அப்படின்னு அவர் அந்த மனுல கோரிக்கை வச்சிருக்காரு. தேர்தல் ஆணையர்கள் நியமன நடைமுறையில உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி இடம்பெறாத வகையில மத்திய அரசு இயற்றிய புதிய சட்டம் அண்மையில நடைமுறைக்கு வந்திருக்கு. இதுக்கு எதிர்க்கட்சிகள் எதிர்ப்பு தெரிவிச்சு வர்றது குறிப்பிடத்தக்கது.
ஆமாங்க, தனிச்சையா மத்திய பாஜக அரசாங்கம் தேர்தல் ஆணையர்களுடைய பட்டியலை தயாரிக்கிறதாகவும் வரக்கூடிய மார்ச் பதினஞ்சாம் தேதிக்குள்ள தேர்தல் ஆணையர்களை பணி நியமனம் பண்ண இருக்கிறதாகவும் தகவல் வெளியாகி இருக்கு.
தேர்தல் ஆணையர்களை தனக்கு ஏத்த மாதிரி நியமிச்சுட்டா தில்லு முள்ளு பண்ணி ஜெயிச்சிடலான்னு பாஜக நினைக்குது.
அதை விடுச்செல்லாம் கொட்டு மேல கொட்டு வாங்கிட்டு தானே இருக்கு பாஜக. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இன்னும் பல மாநிலங்கள்ல கூட பாஜக மேல மக்களுக்கு நம்பிக்கையே இல்லாம போயிடுச்சு. ஹரியானா எம்பி பிரிஜேந்தர் சிங் கட்சியோட முதன்மை உறுப்பினர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணி காங்கிரஸ்ல சேர்ந்திருக்காரு. இதே மாதிரி மேற்கு வங்கத்தை சேர்ந்த பாஜக எம்பி குணார் ஹெம்ப்ராம் பாஜக இருந்து விலகிறதா அறிவிச்சிருக்காரு. இது எல்லாமே பாஜகவுக்கு பயங்கரமான பின்னடைவு தானே.
கரெக்டா சொல்றீங்க. தமிழ்நாட்டிலையும் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணி கட்சிகள் இன்னமும் உறுதியாகாம இழுபறி நீடிச்சுக்கிட்டு இருக்கு. கவனிச்சிங்களா?
ஆமாங்க, ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் பாஜக கிட்ட போகிறத தவிர வேற வழியே இல்லை. ஏன்னா பாமகவும் தேமுதிகவும் அதிமுக பக்கம் போறதா சொல்லப்பட்டுச்சு. ஆனா இப்போ வரைக்கும் எந்த அதிகாரப்பூர்வ தகவலும் வரல.
இன்னொரு பக்கம் திமுக தலைமையிலான கூட்டணியில எந்த குழப்பமும் இல்லாம தொகுதிகளும் முடிவாயிருக்கு. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு மதுரை மற்றும் திண்டுக்கல் அப்படின்னு ரெண்டு தொகுதிகள் உறுதியாயிருக்கு.
ஒன்று மதுரை, இரண்டாவது திண்டுக்கல் என்கிற இரண்டு தொகுதிகளில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிடுவது என்று தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது, உடன்பாடு ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஓ சூப்பருங்க. கோவைக்கு பதிலா திண்டுக்கல் கிடைச்சிருக்கா? அப்போ இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு என்ன தொகுதிகள் ஒதுக்கி இருக்காங்க?
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு நாகப்பட்டினம் மற்றும் திருப்பூர் தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அடுத்தடுத்து மற்ற கட்சிகளுடைய இடங்களும் முடிவாக இருக்கு.
இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவரோடு எங்களுடைய பேச்சுவார்த்தை குழுவும் நாங்களும் கலந்து பேசி இரண்டு தொகுதிகள் ஒன்று நாகப்பட்டினம், ஏற்கனவே நாங்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற தொகுதி. அதே போல் மற்றொன்று திருப்பூர் தொகுதி. இந்த இரண்டு தொகுதியிலுமே சென்ற முறை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டதும் வெற்றி பெற்றதையும் அனைவரும் அறிவோம். அந்த அடிப்படையில் இரண்டு தொகுதிகள், அதே தொகுதிகள் மீண்டும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது.
சூப்பர் தம்பி, திமுக கூட்டணி ஜெட்டு வேகத்துல போயிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு எதிர்முகாம்ல இருக்கிறவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதுல லேட்டஸ்ட் உதாரணம் ஒண்ணு இருக்கு.
லேட்டஸ்ட் உதாரணமா?
ஆமா தம்பி, இந்து மக்கள் கட்சி விழாவுக்கு வந்து அந்த கட்சியோட தலைவர் அர்ஜுன் சம்பத்தை பக்கத்துல வச்சுக்கிட்டு செய்தியாளர்கள் கிட்ட பேசுற நடிகை கஸ்தூரி தமிழ்நாட்டுல திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
திமுகவுக்கு வந்து வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. திமுகவை எதிர்த்து எதிர்கட்சி அப்படின்னு நமக்கு இல்லை. திமுகவை தோற்கடிக்கும் தேர்தலாலாம் இருக்காது.
அட உண்மை தானங்க சொல்லியிருக்காங்க. போட்டி ரெண்டாம் இடத்துக்கு தான், ஆனா அதுலயும் பாஜக வர்றதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி.
சரிங்க, உங்களுக்கு என்ன கோர்ஸ் வேணும்னு சொல்லுங்க, அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு பாக்குறேன்.
சார், சுவிட்சை தட்டினா ஓடுற கிரைண்டர் மாதிரி பாட்டை போட்டா என் புருஷனை ஆடணும், அந்த மாதிரி ஒரு கோர்ஸ் சொல்லுங்க.
அப்படிலாம் உடனேலாம் ஆட முடியாது மேடம், எல்லாத்துக்கும் ஒரு பிராக்டிஸ் வேணும். ஒரு ஆறு மாசமாவது முறையா வந்து கத்துக்கணும்.
ஹலோ டான்ஸ் தம்பி, என்னோட டார்லிங் சொல்றது உனக்கு புரியலையா? சுவிட்ச போட்டதும் நான் ஆடணும், அதுவும் உடனடியா நடக்கணும்.
அதுக்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு.
அப்படி வாங்க வழிக்கு. ஆமா, அது என்ன வழி?
வீட்டுல குண்டு பல்பு மாட்டுற இடம் இருக்குல்ல, அதுல பல்பு மட்டும் கழட்டிட்டு அந்த ஓடர்ல கையை வைக்க சொல்லுங்க.
சரி, அப்புறம்?
அப்புறம் என்ன, அப்புறம் சுவிட்ச போட்டதும் செம்மையா ஆடுவாரு.
ஓ அப்படியா, அதையும் ட்ரை பண்ணிடுறேன்.
அடி பாவி, கரண்ட் ஷாக்ல கொல்ல பாக்குறாண்டி, அதுக்கு போய் நீ ஓகேங்கிற?
Adhagappattathu Magajanangalay.